எடு. வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம தூத்துக்குடி மீனவர் சக்தி வீடு பால் காய்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். அதில் வந்து ஒரு பயங்கரமான விருந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எத்தனை தொட்டுக்கிறேன்னுமே சொல்ல முடியல. நான் இவ்வளோ லைஃப்லேயே மொத மொத இவ்வளோ தொட்டுக்கிற சாப்பிட்றேன். ஆனால் என்ன ஒரு நான்வெஜ்ஜோட இல்லாமல் சாப்பிட்றது இன்றைக்கி தான் லைஃப்லையே. அந்த அளவுக்கு எல்லாமே வந்துக்கிட்டு வெஜ்ஜிலே இருக்குது. கேட்டால் இங்கே அப்படி தான் என்னென்ன
இங்கே அப்படி தான் கட்டு அப்படி தான்.
நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு மீனோ நண்டோ இறாலோ ஏதாவது ஒன்று செத்து கிடக்கும். நான் எதுவுமே இல்லை.
உங்களுக்கு வாரத்தில் 7 நாள்ல உங்களுக்கு மீன்.
எல்லாமே அது வந்து என்னென்ன இருக்குன்னா, இது என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கூட்டு இருக்குது, ரெண்டாவது ஒரு கூட்டு இருக்குது, மூணாவது ஒரு பட்டாணி இருக்குது, நாலாவது தேங்காவும் பருப்பும் இருக்குது. இது ஊறுகாவா? இது ஊறுகாய் நினைக்கிறேன். இது ஒரு கூட்டு இருக்குது. அல்வா இருக்குது, ஒரு ரோல் இது இருக்குது.
மோர்
இதுக்கு நீங்களே பேர் சூட்டிக்கிறீங்க, எனக்கு சத்தியமாக பேர் தெரியல. ஆனால் இது சிப்ஸு,
இதை பாருங்க, சிப்ஸு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி ரிவ்யூவே ஓடிக்கிட்டு இருக்குது. கிங்ஸ்டனா வந்து செமையாக ஒரு ரிவ்யூ அவங்க சேனலுக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரியான ரிவ்யூ. அது எதுக்குமே பேர் சொல்ல தெரியல ரிவ்யூ. எனக்கு வந்து இதில் உள்ள எந்த பேருமே தெரியல. அண்ணன்ட்ட கேட்பானே இதில் என்னென்ன ஒரு பேரை சொல்லுங்கண்ணே.
இது என்னென்னு சொல்லணுமா?
இதுக்கு என்ன பேர்?
இது வந்து காளான் மசாலா, இது வந்து அத்திப்பழ ஜாமு, அல்வா ஜாமு.
காளான் மசாலா, அலுவா. அப்படி அல்வா இல்லையா? நான் அல்வான்னு நினச்சிக்கிட்டேன்.
அப்புறம் வந்து பட்டாணி மசாலா, இது வெள்ளை பூசணி கூட்டு, வெள்ளை பூசணி.
பட்டாணி, வெள்ளை பூசணியா? ஐயோ, நான் வேற தேங்காய் பூ இங்கே பாரு.
இது வந்து ஊறுகாய், ஆனால் கோவக்காயில் பண்ணியிருக்கிற ஊறுகாய்.
ஊறுகாய் அதை மட்டும் கரெக்டாக சொல்லிட்டேன். நான் என்ன ஊறுகான்னு சொல்ல, கோவக்காய் இது ஊறுகாய்.
ஆமாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம வத்த குழம்புலாம் பண்ணோம்ல, மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு புளிப்பாக ஒரு குழம்பு.
அது
அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, அவ்வளோதான்.
ரைட், ஓகே.
பாயாசம் வந்து இதில் வந்து பலாப்பழமும் சேர்த்துருக்குறாங்களாம்.
அப்படியா?
ஆமாம்.
அப்போ அதை கடைசியில் குடிச்சிட்டு சொல்லுவோம்.
கடைசியில் குடிச்சிட்டு அண்ணா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாப்புல.
ஒன்றே மட்டும் விட்டுட்டியே, நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. இது வந்து அப்பளம்.
அப்பளமா
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு தான் நான் சொல்ல.
வாங்கியம்மா.
இன்னைக்கு வந்து சாப்பாடு செமையாக ஓடிக்கிட்டு இருக்குது. தூத்துக்குடி மீனவனுடைய சக்தி வீட்டுடைய வீடு குடியேற ஃபங்க்ஷனில் இங்கே வந்து சாப்பாடை பாருங்க. நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குது சாப்பாடு.
நம்மளுக்கு சூப்பராக சாப்பிட்டாச்சு. உங்கள் மீனவனுக்கு இழுக்க மாட்டேங்குது.
ஏன்னா ரொம்ப நேரமாக உருட்டிக்கிட்டு இருந்துச்சு.
அவர் எப்பவுமே மீன் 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 நிறைய சாப்பிடுவார். நம்ம அப்படி இல்லை, எல்லாம்
காளானும் கொஞ்சோண்டு அந்த காளான் போட்டு மசாலாவோட சேர்த்து
ஒரு வித்தியாசமான வெஜிடேரியன் உணவு. நம்ம ஊரில் ஃபங்க்ஷன்னா நான்வெஜ் தானே சாப்பிடுவோம்.
அதில் கறி மசாலாலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இங்கே வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. So super.
சாம்பாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு கோவக்காய் பொரியல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து ஊறுகாய் ஃப்ளேவரும் சேர்த்துருக்காங்க.
பாயாசம்
எல்லாரும் வெத்தலை சவைக்கிறது கஷ்டப்படுறாங்கல்ல, அதுக்காண்டி ஜூஸாக போட்டாங்க.
ஸ்பெஷலாக வந்து முக்கியமாக அத்திப்பழ அல்வா. அண்ணே, அத்திப்பழ அல்வா நல்லா இருந்துச்சா?
அத்திப்பழ அல்வா சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டா அடுத்து என்ன பண்ணுவாங்க, வெத்தலை பாக்கு போடுவாங்கல்ல. அது எதுக்கு போட்டு நீங்கள் போட்டு வாயில் அரைச்சி அதை மென்று வாயில் ரெட்டாகி பக்கத்தில் உள்ளவங்க மேலே வெள்ளை சட்டையில் தெரிச்சு இப்படிலாம் பல பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி அதை வந்து ஜூஸாகவே போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒன்று திருக்கணுமா?
இது ஏதோ வெத்தலை ஜூஸ்ன்னு சொன்னாங்களே, இதுதான்
பார்த்தீங்களா, அந்த வெத்தலையே ஜூஸாக போட்டு வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது. அது இப்போ இருக்கிற வெயிலுக்கெல்லாம் ஜூஸ் கிடைக்குமான்னு பார்த்தோம், செம்மையாக இருக்குது. நான் குடிச்சிட்டேன் ஆல்ரெடி. எப்படி செம்மையாக இருக்குன்னு சொல்கிறேன்னா ஆல்ரெடி குடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன் வீடியோவில். அதை இருக்கு திருக்கணும். அது சூப்பராக இருக்கியா? முதல் முதல்ல வெத்தலை ஜூஸுன்னு ஒன்று நான் இப்போ தான் பார்க்குறேன், அதனால தான் வீடியோவில் காட்டுறேன். பார்க்குறதுக்கு கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்குது, கரும்பு ஜூஸ் மாதிரி இருக்குது, டேஸ்ட்டும் கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்கு. ஆனால் அந்த வெத்தலை ஸ்மெல் மட்டும் அதில் வருது.
கட்டிடுவாங்க. யாரும் கொடுக்காம இருக்க முடியுமா?
ஒரு லைட்டு.
வாயில போடக்கூடாது தம்பி, சத்தம் போடுறாங்க.
நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் உங்கள் மீனவன்.
ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு
எல்லாருமே வந்து தூத்துக்குடி மீனவனுடைய வீடு திறப்பு விழாக்காக வந்திருக்கோம். கிங்ஸனே
ஆமாம், நம்ம நண்பர் சக்தியுடைய வீடு திறப்பு விழாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். வந்து உட்கார்ந்துருக்குறோம். சாப்பிட்ட அந்த உண்டை கறக்கம் சொல்லுவாங்கல்ல, உண்ட மயக்கம் வந்து உட்கார்ந்துருக்குறோம்.
உண்டு மயக்கம்.
நம்ம போய் உங்களுக்கு வீட்டை சுற்றி காமிக்கிறோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான வீடு கட்டியிருக்காரு. ஒரு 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 ஃபேமிலிக்கு சூப்பரான வீடு. அவங்க கணவன் மனைவி அவங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு, 2 ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, 2 பாத்ரூம்பு, சூப்பராக பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தரமான வீடை கட்டியிருக்காரு. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம்.
ஆமாம், வாங்க வீட்டை சுற்றி சுற்றி பார்ப்போம். அப்படியே
பார்த்தாச்சு.
ஆமா.
அவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக கட்டியிருக்காப்புல, அவருக்கு ஏற்ற மாதிரியே, அவங்க ஒரு கணவன் மனைவி குழந்தைக்கு ஏற்ற மாதிரியே ஒரு 2 ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு சூப்பராக இருக்குது. கேட்டால் சின்ன வீடு சின்ன வீடுன்னு சொல்கிறாப்புல. ஒரு ஆள் வாழ்றதுக்கு தரமான ஒரு வீடு. என்ன சூப்பராக கட்டியிருக்காங்க.
ஆமா. ம்.
இன்னைக்கு உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சக்தி சார், எப்படி இருக்குது ஒரு சொந்த வீடு கட்டுற கனவு?
கண்டிப்பா. ரொம்ப நன்றிண்ணா. சொந்த வீடு அதெல்லாம் வேற லெவலு. அப்படி கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துரும் போல. அந்த அளவு இருக்கு ஃபீலிங்.
ஏன்னா நமக்கு பிறந்ததுலேருந்து ஒரு சொந்த வீடு கட்டுறது ஒரு கனவு வந்துக்கிட்டு சாதாரண விஷயம் கிடையாது.
கஷ்டம் அவ்வளோ கண்ணீர்.
அந்த லைஃப்பில் அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். சக்தி அதை முடிச்சு இப்போ வந்துட்டாரு.
வந்துட்டான்.
ஒரு சூப்பரான ஒரு தருணம் தான் இந்த டயம்.
இனிமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஏன்னா பொண்ணுக்கு ஒரு வீடு இருக்கு அப்படின்ட்டு நினைச்சேன்.
தூங்கும்போது ஒரு சூப்பர் தூக்கம் வரும்.
தூக்கம் வரும். அதேதான். இல்லன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் அந்த ஓனர் அம்மா போடுற இதெல்லாம் பார்த்தோன்னா,
என்னைக்குடா வீட்டை அடிச்சு பத்தி விடுவான்னு சொல்ற மாதிரி மனமே.
ஒவ்வொரு வாட்டி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மெசேஜ் போட்டுருவாங்க. தம்பி அப்பா அம்மா வர போறாங்க, நீங்க வீட காலி பண்ணுங்க அப்படின்னு போடுவாங்க. அதெல்லாம் கஷ்டமா இருக்குங்க. அதனால சொந்த வீடு தாங்க என்னைக்குமே பெஸ்ட்டு.
சூப்பர்.
எல்லாத்துக்கும் அமையாது. சில பேர்த்துக்கு அமைஞ்சுச்சுன்னா லக்கு. அதேதான். ரொம்ப நன்றிண்ணா. எங்களை தேடி வீட்டுக்கு வந்து வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, சூப்பரா இருக்கு வீடு. வீடு தரமா இருக்கு.
ஓகே.
நினைச்சதை விட நல்லா கட்டியிருக்கிறீங்க.
ம். கண்டிப்பாண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.